ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா சைமன் குழுவை பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க, சரிங்களா? அதாவது கூற்று காரணம் சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. ஸோ கொஸ்டின் என்ன, ஸோ அதுக்கான ஆன்சர் என்ன, அது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் பார்த்தலாம் வாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் புதுசாக இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ கொஸ்டின் பார்த்தலாம் வாங்க. கூற்று ஏன்னு சொல்லிட்டு சென்னையில் ராஜாஜி தலைமையில் சைமன் புறக்கணிப்பு போராட்டத்தை நடத்த முடிவு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. காரணம் பாருங்கள், சைமன் குழுவில் உறுப்பினர் அனைவரும் வெள்ளையரே, அதாவது குழுவில் இந்தியரே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வரும், சரிங்களா? ஏ தவறு ஆர் சரி அப்படின்ற மாதிரி வரும். என்ன ரீசன் சொல்லிட்டு நம்ம பார்த்துலாம் வாங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா நம்மளோட டென்த்து சமூக அறிவியல் புத்தகத்தில் பேஜ் நம்பர் நூற்றி பத்தொம்போதில் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க பாருங்கள், சைமன் குழுவை புறக்கணித்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சட்டத்தின் செயல்பாடுகளை பரிசீலனை செய்து சீர்திருத்தங்களை பரிந்துரை செய்ய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் இந்திய சட்டப்பூர்வ ஆணையம் ஒன்று சர் ஜான் சைமனின் தலைமையில் அமைக்கப்பெற்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்களா. ஆனால் வெள்ளையர்களை மட்டுமே கொண்டிருந்த இக்குழுவில் ஒரு இந்தியர் கூட இடம்பெறாதது இந்தியர்களுக்கு மிக பெரும் மனச்சோர்வை ஏற்படுத்தியது. ஆகையால் காங்கிரஸ் சைமன் குழுவை புறக்கணித்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்களா. சென்னையில் எஸ் சத்தியமூர்த்தி தலைமையில் சைமன் குழு எதிர்ப்பு பிரச்சார குழு ஒன்று உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்களா. ஸோ அப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா ராஜாஜி தலைமையில் உருவாக்கப்பட்டிருக்க மாட்டாங்க, அதாவது சத்தியமூர்த்தி, சரிங்களா? எஸ் சத்தியமூர்த்தி தலைமையில் தான் பார்த்தீங்கன்னா அந்த குழு வந்து உருவாக்கப்பட்டிருக்கும், சரிங்களா? ஸோ அப்போ நமக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான், சரிங்களா? கூற்று வந்து தவறு, காரணம் வந்து கரெக்டு, சரிங்களா? அதுதான் கொடுத்துருக்காங்க. ஏ தவறு ஆர் சரி அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடான வீடியோ தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே போல் ஒரு நல்ல வீடியோவில் நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். டாடா, பாய்.